குலதெய்வம் குழந்தைக்கு உயிர் கொடுத்த நிகழ்வுங்க. ஒரு குலதெய்வ எல்லை இருக்குது. அந்த எல்லை பக்கத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க குடும்பத்தோடு வாழ்கிறாங்க. ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்கிறாங்க. யார் யார்? அந்த வயசான அம்மா, அந்த வயசான ஐயா, அவருடைய மயன், மருமக, அந்த பாட்டி. இவங்க எல்லாருமே அந்த குலசாமி கோவிலுக்கு எதிர்த்தாப்புல. அந்த குலதெய்வம் பேர் முத்தையா. தலைமை தெய்வம் முத்தையாவும் அங்காள ஈஸ்வரியும் அக்கினி தங்காலும் காதியில் உருவான அந்த கருவறை தெய்வம் பொன்னாத்தா. எப்படின்னா அந்த தாய் பொன்னாத்தாங்கிறது கையில் குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்குமா. அப்பேற்பட்ட 21 தெய்வங்கள் அடங்கிய அந்த எல்லையில், அந்த எல்லைக்கு முன்னாடி அந்த குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஆம்பளை பையன். அந்த பையன் எப்படின்னா, பொதுவாக ஆம்பளை பையனாலே பிறந்ததுலேருந்து துரு துருன்னு இருப்பாங்க. துரு துருன்னா பிடிக்க முடியாது. அதாவது கையில் தூக்கி இடுப்பில் வச்சா கூட தவ்வி மலிச்சுன்னு தவ்வி விழுவாங்க, ஓடுவாங்க, வேகமாக ஓடி விழுவாங்க. அது மாதிரியான ஒரு துரு துரு துருன்னு ஒரு பையன், ஒரு சின்ன பையன், ஒரு வயசு பையன். அப்போ அந்த பையன் என்ன பண்ணுறாப்புங்க, அங்கே குலசாமி கோவிலுக்கு நடக்குது. குலசாமி கோவில் அவங்க எல்லாரும் அந்த பங்காளிகள் எல்லாரும் போகிறாங்க. அப்போ அந்த சாமியாடிகள்லாம் அங்கே இருக்காங்க. அப்போ அந்த பையன் அங்கனக்குள்ளே அந்த அதாவது அந்த கோவிலுக்கு நடுவுலையும் அந்த அம்மாவுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த வீட்டுக்கு நடுவில் ரோடு போகுது, பெரிய ரோடு போகுது. அந்த ரோட்டில் எந்த நேரமும் வாகனங்கள், இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் அதிவேகமாக போய்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க எல்லாருமே வந்து அந்த சாமியாடிகள் கோயிலுக்கு போகும்போது அந்த பையனை பார்க்குறாங்க. அந்த எதிர்த்தாப்புல அந்த பையன் வந்து வேகமாக ஓடுறது கூட வேகமாக ஓடி போய் தடுமாறி டமார்னு கீழே விழுந்துருவாப்புல. கீழே விழுந்து கை கால் இதெல்லாம் காயமாகும். அப்போ அவங்களும் பார்க்குறாங்க, ஒரு 2-3 தடவை பார்க்குறாங்க, அதே மாதிரி செய்கிறாங்க. அப்போ அந்த சாமியாடி அந்த அம்மாட்ட கூப்பிட்டு, இந்த பையனை நீங்கள் கவனமாக பார்க்கணும், இந்த பையன் ரொம்ப வேகமாக இருக்காப்புல, குடுகுடுன்னு ஓடுறாப்புல, பிடிக்க முடியலை, அது வந்து நீங்கள் அந்த பையன் நீங்கள் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பையனுக்கு ஒரு என்னதான் அவங்க வேலை வெட்டி பார்க்கும்போது பக்கத்தில் அந்த மரத்தில் அண்ணா கயிறில் ஒரு சின்ன கயிறை கட்டி அந்த மரத்தில் கட்டி வச்சுடுறாங்க. அப்போ அப்படி கட்டி வைக்கும்போது அந்த பையன் என்ன பண்ணுறாப்புல, ஏதோ வந்து ஒரு நம்ம ஒரு விலங்குகளை கட்டி போடுற மாதிரி அந்த இடத்துல அந்த பையனால் ஓட முடியாமல் இது பண்ணாமல் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. ஆனால் இருந்தாலும் அப்படி செய்யக்கூடாது, ஆனால் இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அப்படியும் செஞ்சு பார்க்குறாங்க. அந்த பையன் அதுக்கும் சரி பண்ண மாட்டார். ஒரே அழுக, ஒரே வீம்பு, யாரையுமே போகிற வர்றவங்கள கூட என்ன சொல்கிறதுனா கத்தி அதுலேருந்து அந்த கயிறை அவுத்துடுறாப்புல. எப்படியாவது போகிற வர்றவங்கள வச்சாவது அழுது அழுது சாதிச்சு. அப்போ என்ன ஆகுது, இப்போ இந்த இடத்துல குலதெய்வம் எப்படி குழந்தைக்கு உயிர் கொடுத்துச்சு அப்படின்னு இந்த இதை சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, அந்த குழந்தைய அந்த தெய்வம் எப்படி காக்குது. எதிர்த்தாப்புல 21 தெய்வம் கொண்ட அந்த குலதெய்வம் இருக்கு.
அந்த 21 தெய்வம் யாராரு? முத்தையன், பெரிய கருப்பேன், சின்ன லாட சன்னாசி, சங்கிலி கருப்பேன், நொண்டி கருப்பேன், காலபைரவன், அக்கினி வீரபத்திரன், அங்காள ஈஸ்வரி, அக்கினி தங்கா, பொன்னாத்தா, சந்தனமாரி, பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, நாகம்மா, சப்தகன்னிகள்னு 21 தெய்வங்களை அடங்கி அரசாலும் அந்த தெய்வத்துக்கு முன்னாடி அந்த சிறு குழந்தை ஏதாவது ஒரு பிரச்சனைனா விட்டுருமா? அதாவது இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குழந்தை அந்த இடத்துல இருந்து வேகமாக ஓடி அந்த கோவிலுக்கும் அந்த கோவிலை தாண்டி இந்த பக்கம் வரும்போது 4 சக்கர வாகனம் ரொம்ப வேகமாக வந்து அந்த குழந்தைய அடிக்க வருது. அந்த குழந்தைய அடிக்க வரும்போது பக்கத்தில் வந்த உடனே அந்த குழந்தையானது அது எப்படி சொல்றது, அந்த குழந்தையோட வேகத்தில், அந்த குழந்தையோட வேகமாக போகும்போது அந்த குழந்தையோட கால் தடுக்கி அந்த இடத்துல விழுந்த உடனே அந்த 4 சக்கர வாகனம் மேலே போகும்போது அந்த 4 சக்கர வாகனத்துக்கு அந்த குழந்தை வந்து அந்த சக்கரத்தில் சிக்காம அந்த இடையில அந்த 4 சக்கரங்களுக்கும் இடையில சிக்கி அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகாம அந்த இடத்துல அந்த தெய்வம் காத்து நின்னுச்சு அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை சொல்ல ஆசைப்படுறேன். அதாவதுங்க, அந்த குழந்தை வேகமாக போகுது, ஒரு கணம், ஒரு இன்ச்சு கொஞ்சம் மாறி இருந்தால் கூட அந்த பிள்ளைய அந்த குழந்தைய அந்த சக்கரத்தில் சிக்கியிருக்கும், உயிர் பார்த்துருக்க முடியாது. அப்போ ஏன் வந்து அந்த இடத்துல வேகமாக வரும்போது அந்த இடத்துல அந்த குழந்தை கால் தடுக்கி விழுந்து அந்த விழுந்தது அந்த அந்த 4 சக்கரத்துக்கு நடுவில் விழுந்ததுனால அந்த சக்கரத்துக்குள்ளே சிக்காமல் அந்த வண்டி மேலே போய் அந்த குழந்தை ஏன் உயிர் பிடிச்சிச்சு? அது எதிர்த்தாப்புல இருந்த தெய்வம் 21 தெய்வம் ஒரு கணத்தில் அதனுடைய வேகத்தை குறைச்சி அந்த பிள்ளைய, அதாவது நின்றுருந்தா கூட அந்த வண்டி அடிச்சிடும்ல. அப்போ அந்த இடத்துல அந்த குழந்தைய தடுமாறி விழச்செஞ்சு அந்த குழந்தைய அந்த விழச்செஞ்சு அந்த தரையோட தரையாக விழச்செஞ்சு அந்த வண்டி அந்த வாகனங்கள் அந்த தெய்வத்தை அந்த குழந்தை மேலே படாமல் வேகமாக போய் அந்த பிள்ளைய காப்பாத்துனது அங்கே இருக்கிற 21 தெய்வம். அப்போ அந்த இடத்துல வேகமாக ஓடி வர்றாங்க. வேகமாக ஓடி வந்த உடனே அந்த அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மா அந்த பக்கத்தில் இருக்கவங்க கூட அந்த அம்மாவுக்கு சாமி, அந்த வயசான அம்மாவுக்கு சாமி நம்பிக்கை இல்லை. அந்த இடத்துல அந்த தெய்வமே இருந்தாலும் அந்த தெய்வத்தை போய் அதிகமாக போய் அந்த அம்மா வணங்கிக்காது. ஆனால் இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஓடி வந்து, ஐயோ உன் பிள்ளைய பாரு, அந்த முத்தையா காப்பாற்றிட்டாரு, இந்த பொண்ணாத்தா காப்பாத்திருச்சு, இந்த பாரு இந்த பெரிய கருப்பன் காப்பாற்றிட்டாரு, சின்ன காப்பாற்றிட்டாருன்னு எல்லாரும் அங்கே இருக்க எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட 10-15 பேர் கூட்டமாக கூடி எல்லா வாயில இருந்து வர்ற வார்த்தை பாரு, சாமி காப்பாத்திருச்சு, முத்தையா காப்பாத்திருச்சு, பொன்னாத்தா காப்பாத்திருச்சுன்னு அந்த வார்த்தை எல்லாரும் சொல்லி அந்த குழந்தைய தூக்கி அவங்க கிட்ட கொடுக்கும்போது அந்த அம்மா குழந்தைய தூக்கிட்டு போய் வேகமாக ஓடி போய் அந்த எல்லையில் முத்தையாவோட அந்த கோவிலுக்கு வெளியே அந்த தலைவாசையில் குழந்தைய போட்டு அப்படியே அந்த மண்டியிட்டு வணங்கி, ஐயா என் குழந்தைய காத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சந்தோஷப்படுது.
குலசாமி இருக்கிற எல்லையெல்லாம் இப்படித்தாங்க இருக்கும். ஒரு பச்சை குழந்தை, அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த இடத்துல சாமி இருந்து என்னங்க பிரயோஜனம்? சாமி இருந்து என்ன பிரயோஜனம்? அவ்வளோ பெரிய 21 தெய்வங்கள் அந்த எல்லையில இருந்து என்ன பிரயோஜனம்? அங்கே இருக்க அந்த பச்சை குழந்தைய காக்க வேணாமா? சாமிங்கிறது நம்மளை காக்கத்தானங்க, மனுஷங்களை காக்கத்தானே, நீதிக்கு நிற்கத்தானே. அப்போ அந்த அந்த தெய்வம் அந்த இடத்துல பரிபூரணமாக நின்று அந்த குழந்தைய காத்து நின்னதை அந்த இடத்துல ஊரே மெச்சிச்சு, ஊரே பாராட்டுச்சு. அப்போ அந்த இடத்துல அந்த தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற அந்த அம்மா அதுக்கப்புறம் என் பிள்ளைய காத்து கொடுத்ததுனால இந்த சாமிக்கு தான் நாளும் அனுதினமும் என்னால் முடிஞ்ச சேவகம் பண்ணுவேன், என்னால் முடிஞ்ச ஒரு பத்தி சூடத்தை பொருத்துவேன், என்னால் முடிஞ்ச வேலையை அந்த தெய்வத்துக்காக நான் செய்ய, நான் இனிமேல் நான் செய்வேன் அப்படின்னு அந்த தெய்வத்தை இரு கை கூப்பி அந்த குடும்பமே வணங்குறாங்க. அதனால தான் குழந்தை எப்படி குலசாமி எப்படி குழந்தைக்கு உயிர் கொடுத்துச்சு அப்படிங்கிற உண்மையான இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருந்தது சாமி அல்ல, கல்லு அப்படின்னு நிரூபணமாயிருக்கும். ஏன்? குழந்தையும் தெய்வமும் ஒன்று, குழந்தையும் தெய்வமும் கொண்டு அணைச்சவங்களுக்குன்னு சொல்றது காரணம், குழந்தைங்கிறது தெய்வத்துக்கு சமானங்க. அந்த உயிரை எவ்வளோ அழகா காத்து கொடுத்துச்சுல அப்பேற்பட்ட சாமி. அந்த ஊரே ஊரே வந்த வாய் திறந்து முத்தையா காப்பாற்றி கொடுத்துட்டாரு, உனக்கு உயிர் கொடுத்துட்டாரு, உன் பிள்ளைய காத்து கொடுத்துட்டாரு, பொன்னாத்தா உன் பிள்ளைய தூக்கிருச்சு, அதனால காத்துருச்சு அப்படின்னு வாய் நிறக்க வாய் நிறக்க அவங்க சொல்றதுக்கு காரணம் அங்க இருந்த இறை சக்திங்க. அப்படித்தான் தெய்வம் நம்மளை காக்கும். நம்ம குலசாமி நம்மளை அப்படித்தான் காக்கும். எங்க இருந்தாலும் நமக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் நடந்தால் நம்மளை காக்க ஓடி வர்றது நம்மளுடைய குல தெய்வம். அதனால தான் இன்னைக்கு அன்பர்களுக்கு குலதெய்வம் எப்படி அந்த குழந்தையோட உயிர் கொடுத்துச்சு, உயிர் காத்துச்சு அப்படிங்கிற அந்த அழகான உண்மை நிகழ்வையும், அதே சமயம் சாமியே இல்லைங்கிற ஒரு பக்கத்தில் இவ்வளோ பெரிய கோவில் இருந்தாலும் அந்த தெய்வத்தை நாம் போய் ஏன் வணங்கணும்னு இருந்த ஒரு அம்மாவுக்கு சரியான பாடத்தை புகட்டி, நான் இருக்கேன் உன் குடும்பத்தை காக்க, உன் குழந்தை குட்டிகளை காக்க அப்படின்னு அந்த பாடம் புகட்டி அந்த அந்த சாமியே வணங்காத அந்த அம்மாவை வணங்க செஞ்சது ஒன்று. அதே சமயம் அந்த பக்கத்தில் இருக்க ஊர் மக்கள் எல்லாரும் அந்த தெய்வத்தின் மேலே இருக்க நம்பிக்கையை, இந்த சாமி காப்பாத்திருச்சப்பா, உன் குழந்தைய காப்பாத்திருச்சப்பான்னு அந்த ஊரே அந்த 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 மக்களே அந்த தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வத்தை பற்றின ஆச்சரியப்பட்டு, இந்த சாமி இருக்கு மலை போல நம்மளை காத்து நிற்கிது இந்த இடத்துல, இனி நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு அந்த தெய்வம் நமக்கு எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்னு ஒரு உறுதியை கொடுத்துருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் இந்த உண்மை நிகழ்வை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் குலதெய்வம் எப்படி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்துச்சுங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.